Hi, welcome to my family. இன்றைக்கான விளாக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வீட்டு ஸ்பெஷல் தாங்க. அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கே நமக்கு வரேன்னு சொன்னதுமே ரெடியாக தடபுடலான ஒரு விருந்து ரெடியாக இருந்ததுங்க. மீன் குழம்பு, மீன் வறுவல், அதுக்கப்புறம் கத்திரிக்காய் பொரியல், ரசம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக பருப்பு வேக போட்டு முள்ளங்கி கத்திரிக்காயெல்லாம் போட்டு சாம்பாரும் ரெடியாக இருந்ததுங்க. அப்புறம் என்ன, நம்ம தட்டில் சாப்பாட்டை போட்டாங்க. ஒரு புடி நல்லா கட்டு கட்டுன்னு கட்டினோங்க. கட்டிட்டு வெளியே வர்றதுக்குள்ளார தம்பி என்னவோ பண்ணிகிட்ருக்கானேன்ட்டு போயிட்டு என்னடான்னு கேட்டால், இல்லைக்கா நெக்ஸ்ட்டு வயிற்றுக்கு ஏதாவது கொடுக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஏறி ஏறி பார்த்தான். அவனால் ஏற முடியல. அப்புறம் டைரெக்டாக மேலே மெத்தைக்கு ஓடி போயிட்டு அங்கேருந்து தேங்காயை பிச்சு கீழே போட்டான். என்னடா தேங்காவா? நான் இல்லைக்கா இளநீ தான், இருங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் எல்லாருக்கும் ஒரு ஒரு காயின்னு சொல்லிட்டு பிச்சு போட்டாங்க. பிச்சு போட்டுட்டு கீழே வந்து வெட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டான். தேங்காய் வெட்டும்போதே இங்கே ஒரு பெரிய அமர்க்களம் நடந்துட்டு இருந்ததுங்க. வேறு ஒன்றும் இல்லை, இளநீ வெட்ட ஆரம்பித்தான். எல்லாருக்கும் ஒன்று ஒன்று வெட்டி கொடுத்தான். எல்லாருக்கும் நல்ல இளநியாக தான் இருந்தது. எனக்கு கொடுத்தது மட்டும்தாங்க காயாக மாறிடுச்சு, தேங்காயாக மாறிடுச்சு. சரி, நமக்கு வாச்சது இவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்டு நானும் குடிக்க ஆரம்பித்தேன். அப்பயும் தம்பி வேண்டாங்க்கா நான் வேறு இளநீ வெட்டுறேன் அப்படின்னு சொன்னான். இல்லை இல்லை வேண்டாம், எனக்கு இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட போனதும் இந்தோ இன்னொரு குட்டி ஆள் வந்துட்டார் பாருங்க, பெரிய ஆள். இவர் பண்ண ராவடி கொஞ்சம் ராவடி இல்லை, எனக்கும் தான் வேணும்னு எனக்கு பங்குக்கு வந்துட்டான், என்னுடைய பங்குக்கு. அவ்வளோதாங்க அம்மா வீட்டு விலாகு. நீங்கள்லாம் அம்மா வீட்டுக்கு போனீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் விலாகில் பார்க்குறேன். பாய்.